மிக நீண்ட காலமாக கிளிநொச்சி மிஷன் திருச்சபையினர் இந்த நிர்வாகத்தினர் மாலை நேர கல்வி நிலையத்தினை நடத்துவதற்கு இடமில்லாமல் ஒவ்வொரு வீடுகளிலே நடத்தி வந்தார்கள். காலப்போக்கிலே நிலையான ஒரு இடத்திலே அமைத்து இந்த பிள்ளைகளுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை அவர்களது மனதில் தோன்றிய பொழுது பொறுப்பாசிரியர் ஊடாக என்னை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது இந்த ஞானபைரவர் ஆலய நிர்வாகத்திடம் இந்த காணி எங்களுடைய சனசமூக நிலையத்துக்கு வழங்குவதற்கு தயார் நிலையில் இருந்தது. ஆகவே அவர்கள் இந்த இடத்திலே இந்த மாலை நேர கல்வி நிலையத்திலே அமைத்து நடத்துவதற்கான ஒரு அனுமதியை தந்த வேளையிலே நாங்கள் இங்கே உருவாக்கி இருக்கின்றோம். இந்த காணியை இந்த இடத்திலே வழங்கிய அந்த ஞானவைரவர் ஆலய நிர்வாகத்தினை சேர்ந்த பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த வேளையிலே அவர்களை தான் நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் வீடு கட்டுவதற்கே காணிகள் இல்லாத ஒரு பரப்பு அரை காணிகளுக்கு சண்டை பிடிக்கின்ற இடத்திலே ஒன்றரை பரப்பு காணியினை இந்த கிராமத்தினுடைய வளர்ச்சி போக்குக்காக நன்கொடையாக அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிட முடியாது. அதேபோல இந்த கல்வி நிலையத்தை இந்த இடத்திலே இயக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தொடர்ச்சியாக இங்கே எங்களுடைய சேகர் பாஸ்டர் என்பவர் குடும்ப சகிதமாக வருகை தந்து எங்களுடைய பிள்ளைகளை விளையாட்டு ரீதியாகவும் கல்வி ரீதியாக வளர்ச்சி போக்கிலே ஈடுபடுத்தி கொண்டு வருகின்றார்கள். ஒரு விடயத்தை நான் இதற்கு சொல்ல வேண்டும். போதகர்கள் என்றால் மதம் மாற்றுபவர்கள் என்ற கருத்து எல்லாரிடமும் இருந்து வந்தது. ஆனால் அவர்களுடைய செயற்பாடு எங்களுடைய கிராமத்தில் அப்படியாக கருதவில்லை. அவர்கள் இந்த பிள்ளைகளை கல்வி நிலையிலே முன்னேற்றி செல்ல வேண்டும் என்ற நோக்கம் ஒன்றையே கருத்தாக கொண்டுதான் அவர்கள் இதுவரையும் செயற்பட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த எண்ணம் யாருடைய இந்த கிராமத்தில் இருக்கின்ற மாணவர்களிலேயோ அல்லது பெற்றோருடைய மனங்களிலேயும் இல்லை. ஏனென்றால் சில பேர் நினைக்கலாம், இவர் ஒரு சபையை சேர்ந்தார்கள், இவர்கள் இப்படியே கட்டி தந்துட்டு பிள்ளைகளை தங்களோட மதத்துக்கு மாற்றுவதற்கான சிந்தனை இருக்கும் என்று. அந்த சிந்தனை அவர்களிடம் இதுவரைக்கும் நாங்கள் பார்த்ததும் இல்லை. அவர்கள் அப்படியா நோக்கத்தோடு இதை அமைத்து தரவும் இல்லை. இந்த இடத்திலே இந்த கல்வி நிலையத்தை அமைத்து சிறந்த முறையில் ஒரு கல்வியை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். பிரதேச செயலர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். வருகின்ற பதினைந்தாம் தேதி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருக்கின்றது. நான் சில விடயங்களை சொல்லி ஆக வேண்டும் இந்த தலைமை பேச்சிலே. இந்த மாணவர்கள் இதில் இருக்கின்றவர்களோடு இன்னும் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருக்கின்றார்கள். ஆண்டு ஐந்தை விட அதிகமானவர்கள் நாற்பது பேர் வரையில் முகமாலையிலிருந்து பழைக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கின்றது. போக்குவரத்திலே பாரிய நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றார்கள். இவர்கள் மாலை நேர கல்வியை கற்பதற்கு பழைக்குத்தான் போக வேண்டும். ஆனால் அதிலேயும் பாரிய சிரமம் இருப்பதனால் அவர்கள் பாடசாலைக்கு மாலை நேர கல்விக்கு செல்லாமல் வீடுகளிலே தங்கி நின்று குளப்படிகள் செய்வதும் ஓடி திரிவதுமாக இருக்கின்ற வேளையிலே தான் இதை உருவாக்கி இருக்கின்றோம். ஆகவே இந்த இடத்திலே ஒரு நிரந்தரமான கட்டிடம் ஒன்றை எதிர்காலத்தில் அமைத்து தொடர்ச்சியாக இந்த சிறுவர்கள் சிறந்த கல்வியை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பினையும் அவர் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று என்னுடைய கருத்தை முன்வைத்து இந்த வேளையிலே நாங்கள் நிகழ்வுகள் நிறைய இருந்தது. ஆனால் அவற்றை இங்கே நடத்தி முடிப்பதற்கான சூழல் எங்களுக்கு இந்த மழை தரவில்லை. நாங்கள் பின்னர் நாலு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் கலை நிகழ்வுகள் சகிதம் இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தோம். ஆகவே அது எங்களுக்கு இன்றைக்கு சாத்தியப்படவில்லை. இருந்தாலும் இப்பொழுது பிரியங்கா அவர்களுடைய இந்த கல்வி நிலையத்தினுடைய பொறுப்பாசிரியர் பிரியங்கா அவர்களுடைய நிறைய ஆளுகையில் ஒரு சிறந்த நடனம் ஒன்று இந்த இடத்திலே உங்களுக்காக.
பாட்டை போடுங்க. டேய் அங்க பாட்டு, அதைக்கு பாட்டு, அங்க பாட்டு.
இது எங்களுக்கு பின்.
உள்ள மகிழ் கூட்டத்தை புல் நிறைந்த தோட்டத்தை நானும் இன்று கண்டேனே, சந்தோஷம்தான் கொண்டேனே. உள்ள மகிழ் கூட்டத்தை புல் நிறைந்த தோட்டத்தை நானும் இன்று கண்டேனே, சந்தோஷம்தான் கொண்டேன். குட்டியோடு துள்ளிட, குட்டியோடு துள்ளிட, கூட்டம் என்ன சொல்லிட, கும்மாளம் தான் போடுவேன், கும்பலோடு ஆடுவேன். வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே.
பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே. சின்ன பாலகன், சின்ன பாலகன், சின்ன பாலகன் தூங்கும் கோலம் கண்டு நான், சின்ன பாலகன் தூங்கும் கோலம் கண்டு நான் சிந்தை மகிழ் கொள்ளுவேன் சொல்லி நானும் பாடுவேன், சிந்தை மகிழ் கொள்ளுவேன் சொல்லி நானும் பாடுவேன். வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே. நல்ல மேய்ப்பர் இவரே, நல்ல மேய்ப்பர் இவர்தான் நன்றாயாள போகிறார், நல்ல மேய்ப்பர் இவர்தான் நன்றாயாள போகிறார். நன்மை இன்று தருவோம், நன்மை கூடை பெறுவோம், நன்மை இன்று தருவோம், நன்மை கூடை பெறுவோம். தந்தேனே தந்தேனே என்னை தந்தேனே, ஓ தந்தேனே தந்தேனே உள்ளம் தந்தேனே, தந்தேனே தந்தேனே என்னை தந்தேனே, ஓ தந்தேனே தந்தேனே உள்ளம் தந்தேனே. உள்ள மகிழ் கூட்டத்தை நிறைந்த தோட்டத்தில் நானும் இன்றை கண்டேனே சந்தோஷம்தான் கொண்டேனே. உள்ள மகிழ் கூட்டத்தை நிறைந்த தோட்டத்தில் நானும் இன்று கண்டேனே சந்தோஷம்தான் கொண்டேன். குட்டியோடு துள்ளிட, குட்டியோடு துள்ளிட கூட்டம் என்ன சொல்லிட, கும்மாளம் தான் போடுவேன் கும்பலோடு ஆடுவேன். வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, தந்தேனே தந்தேனே என்னை தந்தேனே, ஓ தந்தேனே தந்தேனே உள்ளம் தந்தேனே.
மிகவும் சிறப்பான முறையிலே இந்த ஒரு நடனத்தை வழங்கி இருக்கின்ற அந்த மாணவிகளுக்கு நன்றிகள். அதனை நிறையாக செய்து இங்கே வழங்கி இருக்கின்ற ஆசிரியை பிரியங்காவுக்கும் நன்றிகள். இப்பொழுது இங்கே பேச்சு ஒன்று இடம்பெறும். இந்த பேச்சினை வழங்கி வைப்பதற்காக கபிஷேன் அவர்கள் மிக சிறந்த ஒரு பேச்சாளர், பல இடங்களிலே பல மேடைகளிலே தனது பேச்சாற்றலை வெளிப்படுத்தியவர். இது ஒரு களமாக அவருக்கு வழங்கி நாங்கள் இந்த பேச்சினை இங்கே வழங்க இருக்கிறோம். பிரதேச செயலக மேடையிலே மிக சிறப்பாக பேசியவர் என்று இங்கே பிரதேச செயலர் அவர்கள் அவருக்கு வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றார். ஆகவே அவருடைய பேச்சு இப்பொழுது இடம்பெறும்.
முச்சங்கம் கொண்டுதான் முத்தமிழாய் செழித்தாயோ, முன்னைக்கு முன் தோன்றி முடிவிலியாய் மலர்ந்தாயோ, அமுதெனும் பெயர் கொண்டு அமுதாக திரிந்தாயோ, அழியா புகழ் கொண்டாயோ. தமிழே அமுதே சிலம்பும் மணியுமாய் செவியெங்கும் ஒலிக்கின்றாய், எட்டும் பத்துமாய் என் திசையெங்கும் சிறக்கின்றாய், நாடெங்கும் நற்கணக்காய் காற்றினிலே மணக்கின்றாய், நான் மறையாய் நானிலமெங்கும் நல்லாட்சி புரிகின்றாய். தமிழே அமுதே உனக்கு என் முதல் வணக்கம், அவையோர்க்கும் என் வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் பேச வந்த தலைப்பு என்னவென்றால் கல்வியின் சிறப்பு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இது வான்மறை வள்ளுவன் வளர்தமிழ் வாக்கு. இவ்வாறு நாம் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு உறுதுணையாக இருப்பது கல்வி. இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களிலும் மிகச் சிறந்த உயர்ந்த செல்வம் கல்வி செல்வமாகும். இச்செல்வமானது ஒருவருக்கு கொடுக்க கொடுக்க கூடுமே தவிர குறையாது. நாம் நமது வாழ்வில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் கல்வி கற்பதனை நிறுத்தக்கூடாது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கின்றது நறுந்தொகை. நாம் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேலென்று கூறுகின்றார் பேராசிரியர் பிளேட்டோ. எனவே எமது வாழ்வில் என்றுமே நிலையான செல்வமாகிய எமது கல்வி செல்வத்தினையே நாடி செல்ல வேண்டும். இன்றைய நவீன உலகத்தினை வெற்றி கொள்வதற்கான சிறந்த ஆயுதம் கல்வியாகும். கல்வியின் சிறப்பை பற்றி திருவள்ளுவர் தனது குறளிலேயே மிக சிறப்பாக கூறியுள்ளார். கண்ணுடையோர் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர். சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. அதுபோல தீர்வு இல்லாத பிரச்சனைகளையும் இறைவன் அனுமதிப்பதில்லை. எனவே எல்லா பிரச்சனைகளுக்கும் மிகச் சிறந்த தீர்வு கல்வியாகும். கல்வி அறிவற்றவன் அறியாமை எனும் மாயைக்குள் அகப்பட்டு சீரழிகின்றான். அறியாமை நீங்கி வாழ்வில் வெளிச்சம் பெற வேண்டுமானால் நாம் கல்வி அறிவினை பெற வேண்டும். நாம் கல்வி அறிவினை பெற வேண்டுமானால் சிறந்த நூல்களை வாசிக்க வேண்டும். ஆசிரியர் வழிகாட்டலுக்கு அமைய செயற்பட வேண்டும். கல்வி அறிவுள்ள மனிதர்களோடு நட்புறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கல்வி அறிவு ஒரு மனிதனை சமுதாயத்தில் நல்லவனாக, பண்புள்ளவனாக, ஒழுக்கம் உடையவனாக, இன்சொல் பேசுபவனாக, சிறந்தவனாக, அறிஞராக உயர்த்துகின்றது. தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். எனவே நாம் கடுமையாக முயற்சி செய்தால் கல்வி கற்றதற்கான பலனை பெற்று எமது வாழ்வில் ஒரு சிறந்த மனிதர்களாக வாழ முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக பேச்சினை வழங்கி இருக்கின்ற கபிஷியன் அவர்களுக்கு நன்றிகள். எங்களுடைய கிராமத்திலே பல பாராட்டுதல்களை பல மேடைகளிலே பெற்றவர். ஒவ்வொரு தடவையும் மேடைகளிலே தனது பேச்சு வல்லமையால் தனது புலமையை வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒருவர். ஆகவே அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த கல்வி நிலையம் அமைப்பதில் எங்களுடைய சேகர் பாசருடைய குடும்பத்தினர், அதே போல சொரூபன் பாசத்தினுடைய குடும்பத்தினர், உறவுகள் அனைவரும் இங்கே பாடுபட்டிருந்தார்கள். நாங்கள் இந்த கட்டுமான பணிகளிலே ஈடுபடுகின்ற பொழுது நேரடியாக வருகை தந்து கொங்கிரீட்டை குழைத்து கல்லுகளை எடுத்து கொடுத்து அப்படி பல வேலைகளை செய்து அவர்களுடைய உழைப்பிலே இது உருவாகி இருக்கின்றது. இங்கே அவர்கள் பாடுபட்டவர்கள் பின்வரிசையிலே இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கும் எங்களது பாராட்டுதலை நாங்கள் இந்த வேளையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். தொடர்ந்து இங்கே சஞ்சயன் அவர்கள் கவிதை ஒன்றை உங்களுக்காக.
மழலை சிறார்களின் மகத்தான கல்விதனை சிறப்புடனே கற்றிட கரம் கொடுத்த நல்லுள்ளங்களே, நிகழ்வின் தலைவர் அவர்களே, பிரதம விருந்தினர் அவர்களே, சிறப்பு விருந்தினர் அவர்களே, கௌரவ விருந்தினர் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய ஆசான்களே, பண்பான பெற்றோர்களே, அன்பான மாணவர்களே, அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் இன்று உங்கள் முன் கல்வி எனும் தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். நான் இன்று உங்கள் முன் கல்வி எனும் தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். மனிதனை மாற்றிய மிகச்சிறந்த ஆயுதம் கல்வி. மனிதனை மாற்றிய மிகச்சிறந்த ஆயுதம் கல்வி.
வாழ்நாள் முழுவதும் பின்தொடரும் அழியாத செல்வம் கல்வி. வாழ்நாள் முழுவதும் பின்தொடரும் அழியாத செல்வம் கல்வி. அறியாமையை நீக்கி வாழ்விற்கு ஒளியூட்டிய செவிச்செல்வம் கல்வி. அறிவை வளர்ப்பது கல்வி, அறியாமையை அகற்றுவது கல்வி. அறிவை வளர்ப்பது கல்வி, அறியாமையை அகற்றுவது கல்வி. அள்ள அள்ள குறையாதது கல்வி, அறிஞர்களை உருவாக்குவது கல்வி. அள்ள அள்ள குறையாதது கல்வி, அறிஞர்களை உருவாக்குவது கல்வி. வார்த்தைகளை புரிய வைப்பது கல்வி, எம்மை வாழ வைப்பது கல்வி. வார்த்தைகளை புரிய வைப்பது கல்வி, எம்மை வாழ வைப்பது கல்வி. உழவரிடம் கற்பது வேளாண் கல்வி, பெற்றோரிடம் கற்பது வாழ்க்கை கல்வி. உழவரிடம் கற்பது வேளாண் கல்வி, பெற்றோரிடம் கற்பது வாழ்க்கை கல்வி. கல்ல
உண்மையிலே இந்த முகமாலை பகுதியை நாங்கள் மறக்க முடியும். தொண்ணூற்றி ஐந்திலே யாழ்ப்பாணம் இடம்பெயர்ந்து நாங்கள் வந்தபோது இந்த முகமாலையின் ஊடாக சைக்கிளிலேயே உருட்டி கொண்டு எங்களுடைய பொருட்களை பழகி கொண்டு சென்றோம். நாங்களும் பழையிலே இருந்தோம். அப்ப முகமாலை இந்த நிலைமை வேறு. நான் சொல்லுவது தொண்ணூற்றி ஐந்து. நீங்கள் அம்மாமார் பிறந்தீங்களோ தெரியல, பிள்ளைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறாரு. அம்மாமார் இருந்த பிறந்து இருந்த ஆரம்பியா வெகு தெரியும் நினைக்கிற மெம்பர் மேல ஐயா மாருக்கு தெரியும். அப்படி ஒரு ஒரு காலம் முகமாலை மிகவும் சிறப்பாக இந்த ஆஹ் கோவில் அடி அல்லது இந்த பகுதியிலே மிக பெரும் எண்ணிக்கையான மக்கள் வாழ்ந்தனர். ரெண்டாயிரத்தி ஐந்திலே நான் இங்கே என்னுடைய போதரையாக சொன்னேன். நான் ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி நாலில் இருந்து மருதங்கேணி உதவி அரசாங்க அதிபராக என்னுடைய முதல் நியமனம் கிடைத்தது. இப்ப யுத்தம் நடக்கவில்லை, சமாதான பேச்சு நடந்து யுத்தம் மேற்கொண்ட காலம். அந்த நேரத்திலே ரெண்டாயிரத்தி ஐந்திலே ஒரு தேர்தல் நடந்தது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, மஹிந்த ராஜபக்ச அவர்களும் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் போட்டி போட்ட தேர்தல் ரெண்டாயிரத்தி ஐந்து. அப்ப அந்த நேரத்திலே இங்கே இருந்த மக்கள் இடம்பெயர்ந்திருந்திருக்கிறார்கள். கிளிநொச்சி மக்கள் அப்ப கட்டுப்பாடு, அதாவது ராணுவ கட்டுப்பாடு அல்ல, விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாடு காலம். அப்ப அங்கே இருந்த மக்களுக்கு ஒரு பொது பூத், அதாவது நீங்க சொல்றது தேர்தல் வாக்கெடுப்பு நிலையம் வந்து முகமாலையிலே அமைக்கப்பட்டது. அந்த நிலையத்துக்கு பொறுப்பதிகாரியாக இருந்தவன் நான், இன்னொருவர் படை பிரதேசி. அந்த நேரத்திலே படை பிரதேசி. அந்த எலெக்ஷன்ல அன்போர்ச்சுனேட்லி அது அந்த நேரம் வாக்கெடுப்பு நடக்கவில்லை. அந்த நேரம் இந்த சூழல் தெரிந்திருக்கும். அதற்கு பிறகுதான் எவ்வளவோ காட்சிகள் மாறிவிட்டன. இந்த முகமாலை பிரதேசம் பல்வேறு நீண்ட யுத்தங்களுக்கு முகம் கொடுத்து அந்த அழிவுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக நிமிர்ந்து இன்று ஓரளவு தலையெடுத்திருக்கிறது. ஆனால் இன்னும் பல விடயங்கள் இங்கே செய்யப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. உண்மையிலே இந்த கடந்த அந்த முன்குடியேற்ற காலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஒரு பதினைந்து வருட காலங்களிலே இங்கே பணியாற்றிய அனைவரையும் நான் இந்த இடத்திலே பாராட்டுகிறேன். என்னென்றால் அந்த நேரத்தில் கையெழுத்தட்டும் நான் கேட்ட அது பிரதேச செயலர்களாக இருந்தால் என்ன, கிராம சேவைகளாக இருந்தால் என்ன, இங்கே இருக்கின்ற பொது அமைப்புகளாக இருந்தால் என்ன, இவர்களைப் போல நிதி உதவிகளை வழங்கியவர்கள், என்ஜிஓக்கள், வீடுகளை கட்டி கொடுத்தவர்கள், இப்படி பலர் பல உதவிகளை செய்துதான் முகமாக இன்று ஓரளவு ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறது. ஆனால் இன்னும் வளர்ச்சிகளை பலவற்றை காண வேண்டிய நிலை இருக்கிறது. அது எல்லோருடைய கூட்டு முயற்சியாலே தான் நடக்கும் என்று நான் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். எங்களுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது, பிரதேச செயலகத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அவற்றை ஒருங்கிணைத்து அந்த பணிகளை முன்னெடுக்கின்ற அந்த கைங்கரியத்தை நாங்கள் நிச்சயமாக செய்வோம் என்பது முதலாவது விடயம். இந்த பகுதியிலே இந்த இப்படியான விடயங்களை முன்னின்று வழிநடத்துவதற்கு எங்களுடைய நாகச்செல்வம் போன்றவர்கள் வேண்டும். அவர்களை மாதிரி உற்சாகமானவர்கள் இருந்தால் தான் ரெண்டு கேள்வியை கேட்டு நாங்க புடுங்குற மாதிரி என்னட்டையும் கேட்டிருக்கிறார், அது வேறு என்னிடமும் கேட்டிருக்கிறார், அது கேட்கத்தான் வேண்டும். அப்ப அப்படியான ஒரு தலைமைத்துவம் உங்களிடம் இருக்கு. இந்த அமைப்பிட்டு ஒரு தலைமைத்துவம், நல்ல தலைமைத்துவம். அவர்கள் தட்டி கேட்பார்கள், இல்லாட்டி இடித்து கேட்பார்கள். அவர் டிசிசி மீட்டிங் எல்லாம் வந்து இடித்து கேட்பார். நான் நினைக்கிறேன் பதினஞ்சாம் தேதி வந்து கேட்க போறாங்க, அது கேட்க தான் போகணும். அப்ப அப்படியான ஒரு தலைமைத்துவம் இருக்கிறது. எனவே அது ஒரு மிக பாராட்டு. அடுத்தது இந்த மாணவர்களுடைய ஆற்றல். நான் உண்மையை பார்த்து மகிழ்ந்தேன். இந்த பிள்ளைகளுடைய டான்ஸ் உண்மையா அது டீச்சர் அந்த போட்டோ முடிக்கிறார், அவன் நல்லபடியா பறந்திருக்கா. அவருடைய அந்த டான்ஸ் எங்களுடைய ஒளி விழாவில் நடைபெற இருக்கிறது என்று அறிவித்தலை நான் தருகிறேன். ஆயத்தப்படுத்துவோம். இது வடிவா கொஸ்டியூம் இதே வேலை செலவாக தான் இருக்கும். இதை இன்னும் ஒரு மாலை கீழே போட்டுக்கொண்டு இந்த பாட்டு எங்களுடைய பிரதேச செயலகத்தின் ஒளி விழா இந்த வருடம் இறுதியில நடக்கும் பொழுது இந்த உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தருவோம். நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ஆற்றலை காட்டும். அதே போல அந்த மாணவர்களுடைய பேச்சு, தம்பியினுடைய கவிதை எல்லாம் மிக சிறப்பு. அவரெல்லாம் சொன்னார்கள், இந்த எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மீட்டெடுப்பதற்கான ஆயுதங்கள், நாங்களும் எத்தனையோ ஆயுதங்களை கண்டுறாங்க. கடந்த முப்பது வருடமாக பெரிய எல்எம்ஜிஎல் அது அதெல்லாம் கட்டுறாங்க. அந்த ஆயுதங்கள் இப்ப இல்ல. இப்ப நான் போலீஸுக்கு சொல்றேன், அந்த ஆயுதங்களை வச்சு இந்த மண்ணை பிடிக்கணும். வேண்டாம், இந்த ஆயுதங்களை வச்சு மண்ணையாவது சட்டவிரோத மண்ணை பிடிங்கன்னு நான் போலீஸுக்கு சொல்லியிருக்கேன். எங்களுக்கு அந்த ஆயுதங்கள் இப்போதைக்கு வேண்டாம். அவன் தம்பி சொன்ன மாதிரி, அந்த தம்பி சொன்ன மாதிரி கல்வி ஆயுதத்தை கையில் எடுக்கும். கல்வி ஆயுதத்தை கையில் எடுத்து நாங்கள் முன்னேற வேண்டும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியை எங்களுடைய ஜப ஆலயத்தினரும் தந்திருக்கிறார்கள். அதே மாதிரி உள்ளூர் அன்பர்களும் நல்ல ஒத்துழைப்பை தந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு சிறிய அமைப்பு தான், ஆனால் அது பெரிய விஷயம். சிறிய விஷயம் தான், ஆனால் பெரிய அமைப்பு, பெரிய நன்மைகள் வேறு. நாங்கள் உடனே பெரிய மாட மாலையை கோட ஓரத்தை கட்டி வச்சு கொண்டு செய்கிறது. இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா துவங்கி இதை ஒரு குறித்த காலப்போக்கில் ஒரு அடுத்த நிலைமை கொண்டு வந்து அப்படி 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 இதை நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும். இப்ப இந்த இடத்துல எங்களை தலைவர் சொன்னார், மத மாற்றங்கள் நான் இதை பற்றி கதைக்க வரையில.
ஆனால் ஒரு மத சகிப்புத்தன்மையை நான் இங்கே பார்க்கிறேன். அது ஜபா என்ன ஆலயமாக இருந்தால் என்ன, அதற்கு ஞான வைரவர் தான் காணிய பூஜை. அப்ப இந்த ஒரு ஒரு நல்லிணக்கம் நல்ல விஷயம். இப்படித்தான் இருக்கும். ஒரு நல்லிணக்கங்கள் இருந்தால் நாங்கள் பிரச்சனைகள் சர்ச்சைகளை தவிர்த்துக் கொண்டு இப்படியான முயற்சிகளை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
நில்லு.
சரி, ஆகவே இப்படியான இந்த முயற்சிகள் தொடர வேண்டும். பிரதேச செயலாளர் நாங்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் அதான் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிறார். இந்த அம்மா எங்களோட நல்ல அன்பானவர், இவ எங்களோட இடிஓ இருக்கிறார், விதானியர் இருக்கிறார், தம்பி எங்களோட எஸ்டிஓ எல்லாரும் இருக்காங்க. ஆகவே நாங்கள் எங்களுடைய கதவுகள் எப்பவும் திறந்தான் இருக்கும். நான் எப்போ வந்தாலும் நாங்கள் கூப்பிட்டு உங்களோட பிரச்சனை என்று கேட்போம். எங்களுக்கும் மட்டுப்பாடு இருக்குது. ஏனென்றால் அரசாங்கம் இப்ப இருக்கிற நிலைமையில கொஞ்சம் கொஞ்சமா தான் அபிவிருத்தி வேலை திட்டங்களை செய்யுது. எனவே அப்படியான வரும் பொழுது நாங்கள் நிச்சயமாக இந்த முக்கியமான வேலை திட்டங்களை செய்ய இருக்கிறோம். அதே நேரம் இப்படி இருக்கின்ற கொடையாளர்கள், தனவந்தர்கள், ஆர்வலர்களை ஒருங்கிணைத்து செய்கின்ற பணிகளை நாங்கள் முன்னெடுப்போம். இங்க என்னுடைய மாச்செல்லாம் சொன்னது போல ஒரு மிக நீண்ட காலமாக இந்த ஒரு பெரிய ஒரு குறை ஒன்று இருக்கிறது. அதை நாங்களும் பல தடவை கதைத்திருக்கிறோம். ஆனால் அதற்குரிய தீர்வு கிடைக்கவில்லை. எங்களுடைய மாணவ செல்வங்கள் இந்த போய் வாரத்துக்கு போக்குவரத்துல இருக்கிற பிரச்சனை அது நாங்களும் பல தடவை எப்படியோ மட்டங்களில் இன்றைக்கு நீங்கள் நீங்க நம்ப மாட்டீர்கள், நாளை நம்பினா நம்புங்க, நம்பாட்டி விடுங்க, அது பிரச்சனை இல்லை. இன்றைக்கு விடிய நான் ஆஹ் யாழ்ப்பாணத்திலிருந்து வரும் பொழுது எங்களுடைய போக்குவரத்து ஆணைக்குழு தலைவரோட தான் வந்தேன். அவர் பக்கத்துல இருந்தார் மகேஷ் அந்த பாத்தீங்களா அவரை தெரியும். அப்ப அவருக்கு நான் அந்த பிரச்சனை சொன்னேன் இப்படி அப்படின்னா அவர் சொன்னார், தாங்கள் நேற்று முன்னால் வேறு எங்கேயோ ஒரு இடத்துல போய் சேர்றாங்க, அங்க போகாதீங்க, இங்க வாங்க. ஏன்னா எங்களோட அவ்வளவு பிள்ளையார் கஷ்டப்படுது. நேற்று முன்னாலும் ஒரு வீடியோ ஒன்று கிடக்கு, எந்த இடத்துலயே தெரிகிறது, அது வாங்கணும். ரைட், அங்கேயும் ஒரு ஒரு பஸ் வந்து ஏற்ற மாட்டேன்னு சொன்னார். அப்ப இவரும் மிகவும் ஒரு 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 பிழையான விடயமா தான் நான் பார்க்கிறேன். இந்த ஆக்குறங்கள் இந்த மாணவர்களை அவர்களுடைய கல்வி நிலையங்களுக்கு போய் வர வைக்கிற உதவியை கூட செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் அதற்குரிய முயற்சிகளை எடுப்போம். நான் நினைக்கிறேன் வார பதினஞ்சாம் தேதி நீங்கள் அதை பற்றி கதைப்பீங்க, நீங்களும் கதைப்போம், நாங்களும் அதற்குரிய பிரச்சனை கொடுப்போம். எனவே ஒரு நல்ல முயற்சி. ஒரு எழுபது மாணவர்கள் ஒரே நேரத்தில் எழுபது மாணவர்கள் இல்லை என்றாலும் வேறு வேறு வகுப்புகளை சேர்ந்த மாணவர்களுக்கு ஒரு ரொட்டேஷன்ல போறீங்க. நல்ல ஏஎல் படித்த தம்பி மாதிரி இருக்கிறவங்க அப்படி இருக்காங்க போட்டாங்க, பின்னால போட்டாங்க, ஆகவே நான் சொல்றேன் என்றால், அப்படி அவர்கள் ஏஎல் எடுத்துட்டு இருக்கிற மாணவர்கள், இந்த மாணவர் இந்த பகுதி மாணவர்கள் இங்கே வந்து செய்யலாம். ஒரு சின்ன ஒரு மின் வசதி ஒன்று செய்யவும்.
இருக்கு இருக்கு என்ன கோயில் தான் தெரியும்.
அதுவும் கோயில் அப்ப பாத்தீங்களா, அப்ப இன்னும் கோயில் உங்களோட நன்மைக்காக பார்க்க. எனவே இப்படியான சின்ன முயற்சிகளுக்கு நாங்கள் என்றும் உறுதுணையா இருக்கோம். பெரிய மில்லியன் கணக்கு திட்டங்களை கொண்டு போட்டு வச்சு கொண்டு நாங்கள் நாடாவட்டி திறக்கிறது அல்ல. இப்படியான சிறிய சிறிய விடயங்களை தொடர்ந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. கைசன் என்ற ஒரு நடைமுறை இருக்கு. பல்வேறுபட்ட திட்டங்கள். இதில் தான் ஜப்பான்காரன் கை கொண்டு இன்று உலகத்திலேயே முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். கைசன் என்றால், கைசன் என்ற ஒரு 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 வேலை திட்டம் என்னென்றால் ஒவ்வொரு விடயத்தை சின்ன விடயத்தை தொடர்ந்து செய்யும். ஒவ்வொரு நாளும் சிறிய சிறிய மாற்றங்களை ஏற்படுத்தினார் அது காலப்போக்கில் பெரிய மாற்றமாக மாறும். அப்போ ஒரு இன்றைக்கு ஒன்றை இப்படி செய்து நாளைக்கு ஒரு சின்ன ஒரு இன்னொரு மாற்றம் செய்யுது. நாளைக்கு ஒரு கிழமையில இன்னும் ஒரு ஒரு லைட்டை போட்டுறது, ஒரு ஒரு பிளாக் போர்ட்டை வைக்கிறது. அப்படி யாரையும் பிடிச்சி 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 கொஞ்சம் கொஞ்சமாக செய்து வரும்பொழுது ஒரு குறித்த காலத்து ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதுக்கப்புறம் நாங்கள் காணியை நாங்கள் வந்து வேணுமென்றால் ஒரு கட்டடத்துக்கு ஒரு கொடையாளர் எத்தனையோ வெளியில இருக்கிறவர்கள் இருக்கிறார். இன்றைக்கு கூட ஒரு நண்பர் பழைய சேர்ந்தவர் வெளிநாட்டிலிருந்து வந்து என்ன என்ன மாதிரியான வேலை திட்டங்களை செய்யலாம்னு கேட்கிறார். ஆனால் அவர்களோட ஒருங்கிணைப்பு. எனவே அதற்குரிய முழுமையான ஆதரவையும் எங்களுடைய பிரதேச செயலகம் வழங்கும். நாங்கள் வெறுமனே வார்த்தைகளால் இல்லாமல் செயற்பாட்டிலே நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய எங்களுடைய இயலுமைக்கு உட்பட்டவர்கள். நாங்கள் அரசியல்வாதிகள் இல்லை. அவர் ஐயா அரசியல்வாதி, அவர் சொல்லுவார், நாங்கள் அப்படி சொல்லக்கூடாது. ஆனால் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் தங்களை தருகின்ற நிதிகள், நாங்கள் கேட்டு பெறுகின்ற நிதிகள், எங்களுடைய புல புலம்பெயர்ந்திருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தர்கள் வெளிநாட்டில் இருக்கிறவர்களை ஒருங்கிணைத்து செய்கிற பணிகளுக்கு நாங்கள் நிச்சயமாக உறுதுணையாக இருப்போம் என்று கூறி இந்த முயற்சி ஒரு நல்ல முயற்சி. அந்த முயற்சி இன்னும் தொடர்ந்து இந்த மாணவர்களை அவர் குழப்படி என்று சொன்னால் அப்படி இல்லை, பிள்ளைகள் குழப்படி இருக்கிறாங்க. அந்த வயசுல குழப்படி செய்யாம இந்த வயசுல குழப்படி செய்யும். அவன் அந்த வயசுல குழப்படி செய்யத்தான் போனான். குழப்படியும் ஒரு படிப்பு தான். என்ன பொறுத்து நாங்கள் பள்ளிக்கூடத்துல செய்யாத குழப்படி இல்லை. ஆகவே அவன் படியை குழப்படி செய்யத்தான் போனோம். அந்த குழப்படி எல்லாம் மீறி போகும். அதுக்கு இப்படியான இந்த பாடசாலைகள், இப்படியான சின்ன சின்ன வகுப்புகள் பெரிய உதவியா இருக்கும். எனவே ஆசிரியருக்கும் இங்கே இருக்கின்ற நலன் விரும்பிகள், குறிப்பாக நான் செல்வத்துக்கும் என்னுடைய வார்த்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நீங்க சொன்ன.